ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோவில் பழைய விளக்கை எப்படி நம்ம புதுசாக ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்றத நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த விளக்கில் வந்து நம்ம எண்ணெய் கசிவு வராமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு டிப்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான நெயில் பாலிஷோ இல்லை புதுசோ நீங்கள் வாங்கி இந்த மாதிரி விளக்கை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு அந்த இதில் கீழே அடியில் இந்த மாதிரி ஒரு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு 2 கோட்டிங் 3 கோட்டிங் கொடுக்குறதுனால ஒன்றுமில்ல, பெஸ்ட்டு தான். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு வெயிலில் காய வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் கசிவு கண்டிப்பாக இருக்காது. நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு இந்த ட்ரிக் சொல்கிறேன். இன்னொன்று எப்படின்னா, இந்த மாதிரி நெயில் பாலிஷ், அதாவது இந்த கொஞ்சம் இந்த பார்த்தீங்களா ஒரு வாட்டர் இதில் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா எண்ணெய் கசிவு வருது. அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் நெயில் பாலிஷ் வந்து நல்லா திக்கான ஒரு நெயில் பாலிஷை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் இதே ரெண்டாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸு காட்டுறேன். இப்போ எல்லாமே நான் வந்து நெயில் பாலிஷ் கோட்டிங் வந்து கொடுத்துட்டேன். இப்போ இதில் நான் விளக்கு ஏற்றிட்டு அடியில் வந்து எண்ணெய் வந்து கசியுதான்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக நல்லா எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ போடுறேன். இதுக்கு அடியில் பாருங்கள் எண்ணெய் கசிவு இருக்கான்னு பாருங்கள். உண்மையிலே இல்லைங்க. இந்த மெத்தடை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு போடுங்க. இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு light pink colour nail polish கட்டினேன் பார்த்தீங்களா, அந்த இது அதில் பாருங்கள் என்ன கசிவு ஏற்படுது. அதனால் இந்த மாதிரி ஒரு திக்கான நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணி நீங்களும் விளக்கு போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.